நிகழ்வில் அடுத்ததாக நூல் வெளியீடு. அடுத்த நூல் அறக்கட்டளைக்கான வருமான வரி விவரம் கேள்வி பதில் பகுதி. இது ஆசிரியர் திரு எல் வெங்கடரமணன் அவர்கள். அறக்கட்டளைகளை ஆரம்பிப்பது, நிர்வகிப்பது, சொத்துக்களை மேம்படுத்துவது போன்ற சட்ட ரீதியிலான அனைத்து தகவல்களையும் எளிய நடையில் விரிவாகவும் சிறப்பாகவும் விளக்கப்பட்டுள்ளது இந்த நூலில். இந்த நூலாசிரியர் திரு எல் வெங்கடரமணன் அவர்கள் பட்டய கணக்கர் பணியை கால் நூற்றாண்டு காலமாக செய்து வருபவர். வருமான வரி பற்றியும் சரக்கு வரி, சேவை வரி, நிறுவன சட்டங்கள் பற்றியும் இரண்டு நூல்களை எழுதியவர் திரு எல் வெங்கடரமணன் அவர்களை மனமாற பாராட்டி வரவேற்று இப்போது அவரது நூல் வெளியீடு. நூலின் பெயர் அறக்கட்டளைக்கான வருமான வரி விவரம், கேள்வி பதில் பகுதியான நூல் இது. ஆசிரியர் திரு எல் வெங்கடரமணன் அவர்கள். இந்த நூலினை திருமதி விசாலி கண்ணதாசன் அவர்களும் திருமதி தேவயானி அவர்களும் வெளியிட திரு மோகன் ராம் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். இந்த நிகழ்வில் கார்த்திக், கணேசன், நீலகண்டன், சம்சுதீன் ஆகியோர் இணைந்து கொள்கின்றார்கள். தரணிகுமார் அவர்கள் இந்த நிகழ்வில் உடன் இணைந்து கொள்கின்றார்கள்.